வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் யாது? ஆப்ஷன் பி பயனற்ற செயல். ஆப்ஷன் பி பயனற்ற செயல். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல் உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி தடையின்றி மிகுதியாய். ஆப்ஷன் சி தடையின்றி மிகுதியாய். அடுத்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை வாக்கியம். ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்து பாண்டியர்களின் கப்பற்படை தளம். Option B Korkai. பாண்டியர்களின் கப்பற்படை தளம். Option B Korkai. அடுத்து தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் பி பண்புத்தொகை. ஆப்ஷன் பி பண்புத்தொகை. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இடுகுறி பொதுப்பெயர் காடு, இடுகுறி சிறப்பு பெயர் பனை, காரண பொதுப்பெயர் பறவை, காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. அடுத்து சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடராக்குக. கடலலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. விடை ஆப்ஷன் சி. அடுத்து சென்றான் வேர்ச்சொல் தருக. ஆப்ஷன் டி செல். அடுத்து இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. ஆப்ஷன் சி இகழ். அடுத்து மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆப்ஷன் சி மேலே. அடுத்து நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் டி நாவு. அடுத்து ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரை அறை. ஆப்ஷன் பி பாதி அறைதல். அடுத்து அறுவடை திருநாளுக்கு பொருந்தாச்சொல். ஆப்ஷன் சி போகி.
அடுத்து பொருந்தா வினை மரபை கண்டறிக. ஆப்ஷன் சி முறுக்கு உண்டார். அடுத்து எதிர்ச்சொல் மேதை. ஆப்ஷன் சி பேதை. அடுத்து புனையினும் புல்லென்னும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி மேலான. அடுத்து புத்துயிரூட்டி பிரித்தெழுதுக. ஆப்ஷன் டி புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. புத்துயிரூட்டி புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. அடுத்து சரியான மரபுத்தொடர் பொருள். ஆகாயத் தாமரை. ஆப்ஷன் டி இல்லாத ஒன்று. ஆப்ஷன் டி இல்லாத ஒன்று. அடுத்து எண்ணித் துணிக கருமம். கருமம் என்பதன் பொருள் ஆப்ஷன் ஏ செயல். கருமம் என்பதன் பொருள் செயல். அடுத்து சைவ சமய குரவர்கள் எண்ணிக்கை. ஆப்ஷன் டி 4. சைவ சமய குரவர்களின் எண்ணிக்கை 4. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. 1 திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி, நாடு திருவாமூர். அடுத்து திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் அப்பர். ஆளுடைய அரசு வாகீசர் என அழைக்கப்படுபவர் நாவுக்கரசர். விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. அடுத்து பாரதத்தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல். Option A Panchali Sabatham. Panchali Sabatham. அடுத்து அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர். Option A Thachanallur. Azhagiya Chokkanathar பிறந்த ஊர் தச்சநல்லூர். அடுத்து வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். Option B Panchali Sabatham. வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். அடுத்து காவடிச்சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். Option B Annamalaiyar. காவடிச்சிந்தின் தந்தை அண்ணாமலையார். அடுத்து குறுந்தொகையின் அடிவரையறை 4 முதல் 8 வரை. குறுந்தொகையின் அடிவரையறை ஆப்ஷன் ஏ 4 முதல் 8 வரை.
அடுத்து தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? Option D Seethalai Sathanar. Seethalai Sathanar. அடுத்து பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக. ஆப்ஷன் பி பாசவர் வெற்றிலை விற்போர். பாசவர் வெற்றிலை விற்போர். அடுத்து பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Purananuru. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்து கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. ஆப்ஷன் டி பத்துப்பாட்டு. அடுத்து கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் நாலடியார். Option D Naladiyar. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் நாலடியார். அடுத்து பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் பழமொழி 400. புகாவா என்பதன் பொருள் ஆப்ஷன் பி உணவு. புகாவா என்பதன் பொருள் உணவு. அடுத்து முதுமொழிக்காஞ்சி என்று நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. ஆப்ஷன் சி அறவுரை கோவை. முதுமொழி காஞ்சிக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர் அறவுரை கோவை. அடுத்து பொம்மல் என்பதன் பொருள் சோறு. பொம்மல் என்பதன் பொருள் சோறு. அடுத்து திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் option B Thanjai Gnanaprakasar. Option B Thanjai Gnanaprakasar. அடுத்து ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்தமன மலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் option D Ramalinga Adigal. Option D Ramalinga Adigal. அடுத்து பாடல் அறிந்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. காலை மாலை உலாவி நிதம் கவிமணி. மீதுன் விரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
அடுத்து ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிகத் தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம். Option A Arikamedu. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிகத் தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் அரிக்கமேடு. அடுத்து ஆரப்பாளையம், ராசப்பாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள். ஆப்ஷன் சி நாயக்கர்கள். ஆரப்பாளையம், ராசப்பாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் நாயக்கர்கள். அடுத்து காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர். ஆப்ஷன் டி தந்தை பெரியார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். அடுத்து வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துகளில் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்துச் சீர்திருத்தம் மேற்கொண்டார்? ஆப்ஷன் சி வரி வடிவம். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துகளின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்துச் சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். அடுத்து துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். Option D Pavalareru Perunchithiranar. Thuraimanickam என்பது இவரது இயற்பெயராகும், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர். Option A Kumarila Bhattar. திராவிடம் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். அடுத்து சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையனவாக காண கிடைக்கின்றன. ஆப்ஷன் டி அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். சமண மதத்தில் சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையனவாக காண கிடைக்கின்றன. அடுத்து பொருத்துக. சிறுகதை ஆசிரியர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன், பாலைப்புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர். Option A Abdul Rahman. Tamil பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் அப்துல் ரஹ்மான். அடுத்து வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது. ஆப்ஷன் டி செவாலியர் விருது. வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது.
அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப் பெற்றவர்? Option B Mudiyarasan. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப் பெற்றவர் முடியரசன். அடுத்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர்? ஆப்ஷன் சி வே ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே ராமலிங்கனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.